என் அன்பு பிள்ளையே உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே இன்று உன் அம்மா நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்ன தெரியுமா உனக்கு என் மூலமாக ஒருவரை நான் அனுப்பப் போகின்றேன் அவர் உனக்கு மிகப்பெரிய பெரிய உண்மையை மிகப்பெரிய உதவியை செய்து கொடுக்கப் போகின்றார் நீ கேட்டுவிட்டால் நிச்சயமாக உன்னை தேடி இரண்டு நல்ல செய்திகள் நாளை வரப்போகின்றது இந்த வாக்கினை கேட்டால்தான் உனக்கு நல்லது நடக்குமா என்று கேட்டால் அது அப்படி அல்ல என்னுடைய வாக்கினை கேட்ட நேரம் உனக்கு நல்ல செய்தி கூடி வரும் என்றுதான் உன் அம்மா நான் உன்னிடத்திலே சொல்கின்றேன் என் குழந்தையே இந்த அம்மாவினுடைய வாக்கில் உனக்கு மன நிம்மதி கிடைக்கின்றது அல்லவா உனக்கு நீ கேட்டதை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுத்துக்கொண்டிருக்கின்றேன் அல்லவா இப்படி இருக்கும் பொழுது உன்னை நல்ல செய்தி தேடி வராமல் போய்விடுமாம் என் குழந்தையே உன்னிடத்தில் சில விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் தான் உன்னம்மா நான் உன்னிடத்திலேயே பேசிக்கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது கிடையாது அது இன்பங்களாக இருந்தாலும் சரி துன்பங்களாக இருந்தாலும் சரி நம்மோடு பயணிக்கக்கூடிய சில மனிதர்களாலும் சரி உறவுகளானாலும் சரி நட்புகளானாலும் சரி இதையெல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் அன்பான உறவிடம் சில நிமிடங்கள் எல்லாம் மனம் விட்டு உரையாடி பேசினால் போதும் உன்னுடைய மனதில் உள்ள சுமைகள் எல்லாம் சுகங்களாக மாறிவிடும் உன் மனதில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் நம்பிக்கையோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஒரு உறவு இருந்தால் வேறு யாருடனும் உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி மன நிம்மதி அடைவாய் அல்லவா என் குழந்தையே உன்னிடத்தில் உண்மையாக பழகுகின்ற சிலரிடத்தில்தான் உன்னுடைய உண்மையான கஷ்டம் என்ன உன்னுடைய வலி என்ன என்பதையும் புரியும் உன்னுடைய இதயத்தில் துடிக்கின்ற ஓசைகள் எல்லாராலும் கேட்க முடியாது ஆனால் உன் மனதிற்குள் அழுகின்ற ஓசையினை இந்த அம்மாவால் மட்டும்தான் கேட்க முடியும் என் பிள்ளையே உன்னம்மா இப்பொழுது உனக்கு அந்த உண்மையான உறவினை காட்டத்தான் வந்திருக்கின்றேன் என்னை தவிர வேறு யாராவது உனக்கு உண்மையாக இருக்கின்றார்களா என்பதை நான் தெரிந்து கொண்டு எப்பொழுது உனக்கு இந்த உண்மையான உறவை தேடி வர செய்ய போகின்றேன் நாளை நிச்சயமாக அந்த நற்செய்தியானது உன்னுடைய காதுகளில் கேட்கும்படி அதனை தேடி வந்து உன் வாழ்க்கையில் கொடுத்து உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களுக்கும் ஆறுதலான அந்த உறவாக இருக்க போகின்றது ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் இந்த நாள் விடியும் பொழுது ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகளோடு தான் நீ அந்த நாளை தொடங்குவாய் அல்லவா ஆனாலும் ஒரு நாள் முடிவிலும் மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை நீ பெற்று கொண்டுதான் இருக்கின்றாய் நீ எதிர்பார்த்து உனக்கு சில நாட்கள் கிடைக்கவும் செய்யலாம் சில நாட்கள் அது கிடைக்காமலும் போகலாம் ஆனால் உனக்கு அதிலிருந்து ஒரு அனுபவம் கிடைக்கின்றது அல்லவா அது உன்னுடைய வாழ்க்கைக்கு அவசியம் என்பதனை நீ மறந்துவிடாதே என் குழந்தையே வேண்டுமென்றே உன்னை குற்றம் சொன்னவர்கள் குறை சொன்னவர்கள் உன்னை மதிக்காமல் உன்னுடைய உண்மையான அன்பு என்ன என்பதனை புரியாமல் நடந்து கொண்டவர்களுக்கு அவர்கள் வருத்தப்படும்படியான ஒரு செயலை உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தி காட்டப் போகின்றேன் அதன் பிறகு அவர்கள் வாயாலேயே நீ குற்றமற்றவர் உன்னிடத்தில் எந்த ஒரு தவறும் இல்லை என்பதை எல்லாம் மற்றவர்கள் உணரத்தான் போகின்றார்கள் என்றெல்லாமே அவரவர் தவறுகள் அவரவர்கள் முதுகுக்கு பின்னால் நிறைய இருந்து கொண்டிருக்கின்றது ஆனாலும் மற்றவர்கள் முன்னிலையில் உத்தமர்கள் போல அங்கே நாடகமாடிக்கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் தவறுகள் வெளியில் தெரியாதவரை மட்டும்தான் அவர்கள் உத்தமர்களாக இருக்க முடியும் உன் நான் அவர்களை எல்லாம் வெளியில் கொண்டு வரப்போகின்றேன் அவர்கள் குற்றங்களை நான் வெளியில் தெரிய வைக்கப் போகின்றேன் என் குழந்தையே நீ கலங்க வேண்டாம் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நாளை நிச்சயமாக நடக்கும் உன் வாழ்க்கையில் நீ எதை வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகட்டும் இனி இது நமக்கு தேவையில்லை என்று நிச்சயமாக எந்த ஒரு பொருளை வேண்டுமானாலும் நீ இழக்கலாம் ஆனால் நல்ல விஷயங்களை கூறும் மனிதர்களே உனக்கு நல்லது மட்டுமே நினைக்கும் மனிதர்களே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் சில எல்லாம் நீ ஒரு பொழுதும் இழந்து விடாதே ஏனென்றால் நல்ல மனிதர்களை காண்பது இப்பொழுது எல்லாம் மிக அரிதான விஷயமாக இருக்கின்றது யாராவது ஒரு சிலர் அங்கே நல்லவர்களாக இருப்பார்கள் அவர்களையெல்லாம் நீ அடையாளம் கண்டு ஒரு பொழுதும் கைவிட்டு விடாதே அவர்களை மரியாதை இல்லாமல் நீ நடத்தி விடாதே ஏனென்றால் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையின் உயர்விற்கு மிக முக்கிய காரணமாக போகின்றார்கள் என்பதில் எந்தவொரு மாற்று கருத்தும் கிடையாது நீ என்றைக்கும் யாரையுமே ஏளனமாக பார்க்கின்ற உயரத்தில் வைத்து விடாதே ஏனென்றால் இறைவன் யார் இப்படி செய்தாலும் அவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக கொடுத்து விடுவார் அவர்களுக்கு ஒரு நொடி பொழுதும் தலைக்கணத்தோடு எல்லாம் தலையில்லாக அவருடைய வாழ்க்கையை மாற்றிக்காட்டி விடுவார் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை நம்பி ஒருவர் சொல்கின்றார் என்றால் அங்கே அவர்களை எல்லாம் நீ ஏளனமாக பார்த்து விடக்கூடாது அது சிறு பிள்ளைத்தனம் தடம் போல நீ இருந்தாலும் அதை நீ பெரிய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு இந்த விஷயத்தை நீ இப்படி செய்ய வேண்டுமென்று சொல்லிக் கொடுக்கலாமே தவிர அதை விட்டு இப்படியெல்லாம் யாராவது செய்வார்களா இதுவெல்லாம் சரியானதால் இது கூட தெரியவில்லை என்றால் நாம் ஒரு பொழுதும் உதாசீனப்படுத்துவது போல குறைகளை சொல்வது போல நாமும் பிறருடைய வாழ்க்கையில் நடந்து கொள்ளக்கூடாது என் குழந்தையே இன்று வணக்கம் என்று துள்ளி ஓடுபவன் நாளை ஏழையாக மாறக்கூடும் இன்று ஏழையாக இருக்கின்றோம் என்று சொல்லி வருத்தப்பட்டவன் நாளை பணக்காரனாக மாறக்கூடும் நொடியிலேயே எல்லோருடைய வாழ்க்கையும் தலைகீழாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே என் பிள்ளையே உன்னிடத்தில் பணம் இருக்கின்றது என்ற ஆணவம் உனக்கு எப்பொழுதுமே உன் தலைக்கு ஏறக்கூடாது அப்படி ஒரு சூழ்நிலை உனக்கு வந்துவிட்டால் உன்னை அமைதிப்படுத்தி உன்னை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும் இந்த அம்மாவினுடைய வந்து உன்னுடைய உண்மையான மனநிலை என்ன உண்மையான செல்வம் எது உண்மையான புகழ் எது உண்மையான நிம்மதி எது என்பதை பற்றியெல்லாம் நீ தெளிவு பெற்று செல்ல வேண்டும் இந்த தாயானவள் உனக்கு ஒன்றுமே நல்ல அன்போடு நல்ல அறிவினை புகட்ட புகட்டிக்கொண்டே கொண்டே தான் இருப்பேன் நல்ல புக்தியினை உனக்கு கொடுத்துத்தான் இருப்பேன் உனக்கு என்றுமே எந்த சூழ்நிலையிலும் ஏளனமாகவும் கேவலமாகவும் யாரையும் பேசிவிடாதே உன்னுடைய சில நடவடிக்கைகளை மற்றவர்களுக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது அது மட்டுமல்ல இந்த அம்மாவினுடைய குழந்தையாக இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு மனம் காயப்படும்படி நீ என்றைக்குமே நடந்து கொள்ளக்கூடாது அல்லவா அது தவறு என்பது உனக்கு இப்பொழுது நான் சொல்லிவிடுகின்றேன் நீ இனி அதை திருப்பி செய்யாமல் இருப்பாய் என்று நம்புகின்றேன் என் குழந்தையே நீயும் வஞ்சகத்தால் பல முறை தோற்கடிக்கப்பட்டு இருக்கின்றாய் வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து கொண்டு உன்னிடத்தில் பொய்யாக பேசுகின்ற பல போலி உறவுகளையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ நிறையவே சந்தித்திருக்கின்றாய் அதனால் தான் உன் அம்மா இன்று உன்னிடத்தில் நான் தெளிவாக சொல்கின்றேன் என் குழந்தையை யாரும் மனதிலும் வஞ்சகம் வைத்துக்கொண்டு கொண்டு உன்னிடத்தில் வரமாட்டார்கள் எல்லோருக்குமே நல்ல பாடத்தினை புகட்டி விடுவேன் இனி அவர்களுக்கு உன்னிடம் எந்தவொரு சூழ்நிலையும் வராது நீ எப்படியும் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷமாக வாழ இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசிர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் ஓம் சக்தி போற்றி ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி